புதுச்சேரியில் புதிய சட்டமன்றம் கட்டுவதற்கான ஒப்புதல் விவகாரம் தொடர்பாக ஆளுநருக்கும் சபாநாயகருக்கும் கருத்து மோதல் முற்றுவதால் புதுச்சேரி அரசியல் வட்டாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சட்டமன்றம் 200 ஆண்டுகால பழமை வாய்ந்த கட்டிடம். மேலும் கட்டிடம் உறுதித்தன்மை இல்லாத நிலையில் புதிய கட்டிடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்காக புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் பாராளுமன்ற சபாநாயகர் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து புதிய கட்டிடம் கட்டுவதற்கு ஒப்புதல் மற்றும் நிதி கேட்டதற்கு சம்மதித்து திட்ட அறிக்கை தாக்கல் செய்ய அறிவுறுத்தப்பட்டது. இதற்காக பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கொண்டு திட்ட அறிக்கை தயாரித்து மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்புவதற்காக ஆளுநரின் ஒப்புதலுக்காக சட்டப்பேரவையில் இருந்து கோப்பு அனுப்பப்பட்டது. இதனிடையே கடந்த வாரம் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் செல்வம் புதிய சட்டமன்றம் கட்டுவது தொடர்பான கோப்பிற்கு ஆளுநர் ஒப்புதல் தராமல் கிடப்பில் போட்டுள்ளார் என தெரிவித்தார். இதற்கு செய்தியாளர்கள் வாயிலாக மறுப்பு தெரிவித்த ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், மக்கள் வரிப்பணம் வீணாக கூடாது என்பதற்காக கூடுதல் செலவினம் குறித்து கோப்பில் கேள்வி கேட்கப்பட்டுள்ளது, கிடப்பில் போடவில்லை என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் புதுச்சேரி சட்டமன்றத்தின் கூட்டம் இன்று நிறைவடைந்தவுடன் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், புதிய சட்டமன்ற கட்டிடம் கட்ட மத்திய அரசு 100% நிதியுதவி அளிக்கின்றது. இதில் ஆளுநர் கேள்வி எழுப்ப வேண்டியதில்லை. கோப்பில் சந்தேகம் இருந்தால் ஒன்று மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பியிருக்க வேண்டும் அல்லது தலைமை செயலாளருக்கு அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் கடந்த 5 மாதமாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. விரைவில் அந்த கோப்பிற்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்கவில்லை என்றால் இந்த விவகாரம் பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரிடம் கொண்டு செல்லப்படும் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து இன்று வேறு ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி இருவரிடம் கேட்டபோது, புதுச்சேரி சட்டமன்றத்திற்கு விரைவில் புதிய கட்டிடம் கட்டப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி முந்திக்கொண்டு பதிலளித்து கருத்து மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். எனினும் இந்த விவகாரம் புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பத்திரிகையாளர்லாம் தெரியும் அந்த சட்டப்பேரவை வளாகம் எந்த நிலையில் இருக்குன்னு ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன். ஏன்னா இது புதுச்சேரியை ஆளுகின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், பத்திரிகை சகோதரர்கள், பொதுமக்கள் வந்து போகின்ற ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமிக்க இடம் இது. இந்த இடம் 200 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த காரணத்தால் அதனுடைய நிலை இன்றைக்கு பழுதாகி உள்ள காரணத்தால் விரைவில் புதிய சட்டப்பேரவை வளாகம் கட்டுவதற்கான முயற்சியை எடுத்திருக்கின்றோம். ஆனால் அது ஆளுநர் கூடுவது போல் அங்கே விமான தளம்லாம் நாங்கள் அமைக்கலை.
எல்லாருக்குமே தெரியும். அதில் எல்லா பத்திரிகையாளர் மூலியம் அதை விளக்கமாக காட்டியிருக்கோம். ஒரு ஹெலிகாப்டர் வந்து இறங்கினா நல்லா இருக்கணும். அது மேற்தளத்திலே கூட ஹெலிகாப்டர் இறங்கலாம். அதுக்கான முயற்சி நாங்கள் எடுத்துன்னு வரோம். இல்லை விமானத்தளம் அமைக்கணும்னா பாண்டிச்சேரியில் விமானத்தளம் இருக்குது, அதுக்கான புதுசாக விமானத்தளம், அதுலேயே விமானம் வர்றதில்லை, அது வேறு. தேவை என்றால் விமான ஹெலிகாப்டர் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துவதால் ஒரு புதிய சட்டப்பேரவை வளாகம் கட்டுகின்ற பொழுது இதெல்லாம் இருந்தால் முன்மாதிரியாக இருக்கும். நாங்கள் அடங்கிய குழுவானது நாங்கள் வந்து கோவாவை சென்று பார்த்திருக்கின்றோம். பல்வேறு மாநிலங்களை பார்த்து அதன் பிறகு இது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதனால் இதில் வந்து நாங்கள் மட்டும் ஏதோ முடிவு பண்ணல, இதுக்கான ஒரு குழு அமைத்து அந்த குழு வந்து ஏறத்தாழ 4 முறை இந்த அமர்வு வந்து கூடியிருக்கு. யார்? தலைமைச் செயலர் தலைமையில். நாங்கள் கூடல, இதை நானும் முதலமைச்சராக கலந்துக்கல. தலைமைச் செயலர் அன்றைக்கு இருந்த தலைமைச் செயலர் தலைமையிலான குழுவானது 4 முறை இந்த அமர்வுகளை கூடி அவங்க என்னென்ன அதில் கரெக்ஷன் சொன்னாங்களோ அந்த திருத்தங்கள்லாம் செய்யப்பட்டு அதன் பிறகு தான் அது சமர்ப்பிக்கப்பட்டது.
இல்ல தேவைக்கு
இது தொடர்பா முதலமைச்சர் அவங்கள்ட்ட ஏதாவது பேசுனாங்களா?
யாருக்கு
முதலமைச்சர் ஆளுநர்.
அவர் எதுவும் பேசலையே.
சார், ஆளுநர்
இல்லை, இப்போ என்னன்னா இல்லை
தேவைக்கு அதிகமான நிதி செலவிடப்படுகிறது. மக்களுடைய பணம் வந்து வரி பணம் வந்து தேவையில்லாம இதை செலவு.
ஆடம்பரமாக செலவழிக்கிறாங்கன்றாங்க சார் அவங்க.
இதில் முதல்ல தெளிவாக அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கோம் உங்ககிட்ட. இது முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய கிராண்டினைட் மானியத்தில் கட்ட போகிறோம்னு சொல்லியிருக்கோம். மத்திய அரசுகிட்ட நிதி கோரியிருக்கோம். அந்த நிதிக்கான திட்ட வரைவு அறிக்கை கேட்டு தான் மத்திய அரசு அந்த கடிதம்லாம் ஏற்கனவே காட்டியிருக்கேன், வேணாலும் திருப்பியும் காட்டுறேன். பாரத பிரதமர் அவர்களும் மத்திய உள்துறையும் எங்களுக்கு இது மாதிரி நீங்கள் வந்து புதிய சட்டப்பேரவை வளாகம் கட்டுவதற்கு நிதிக்கு அதாவது கிராண்டினைட் கேட்டிருக்கீங்க, இந்த கிராண்டினைடுக்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரித்து கொடுங்கன்னு தான் கேட்டிருக்காங்க.
இல்லை சார், இப்போ
எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மத்திய உள்துறை அமித்ஷா அவர்களும் இதை கேட்டாங்க. அதற்கு எங்களுடைய பாராளுமன்ற சபாநாயகர் பிரியாவும் அதன் கூட எங்களுக்கான உதவி புரியறதுக்கு ரெடியாக இருக்கும்போது அவங்க கேட்டதனுடைய அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட கோப்பு தான் இது. ஏதோ புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவரும் மாண்பு முதலமைச்சரும் சேர்ந்து முடிவெடுத்து எடுத்து போய் கொடுக்கல.
இல்லை, இவங்க என்ன நோக்கத்துக்காண்டி வைக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
அதை நீங்கள் பத்திரிகையாளர் தான் கேட்கணும்.
சார், ஆளுநர் அதிகார வரம்பு மீறி செயல்படுறான்னு எடுத்துக்கலாமா?
அவங்க இதே பண்ணலங்கிறாங்களே.
அது நான் சொல்ல முடியாது, அது அவங்க தான் நீங்கள் கேட்கணும்.
சார் சார் சார்
சரி, இப்ப
இல்லை, இவ்வளோ விஷயங்கள் வந்துருச்சு சார், அவங்க தான் நிப்பாட்டுறாங்கன்னா எதுக்கு நிப்பாட்டுறாங்கன்னு
சார் அவங்க சொல்றாங்க பாராளுமன்றத்துக்கு கட்டிடப்பட்ட கட்டிடத்தின் செலவும் நம்ம புதுச்சேரி சட்டசபை 612 கோடி ஏதோ சொல்றாங்க. அந்த செலவு வந்து கிட்டத்தட்ட நெருங்கி இருக்குது. இவ்வளவு செலவு செய்ய வேணுமா? மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது.
இல்லை இல்லை இல்லை, அந்த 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 சந்தேகத்தை அவங்க கேட்டிருந்தாங்க. அதற்கான அறிக்கையும் பொதுப்பணித்துறை தற்பொழுது கட்டப்பட்டு முடிவடைந்து திறக்கப்பட்ட தெலுங்கானா சட்டப்பேரவை கட்டிடத்தை விட மிக குறைந்த தொகைக்கு இந்த கட்டிடம் ஒப்பந்தம் கோரப்பட்டு இருக்கிறது என்பதை அந்த அறிக்கையில் அன்றைக்கு இருந்த பொதுப்பணித்துறை செயலர் தெளிவாக.